வணக்கம் East FM நேயர்களே, உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த பொங்கலும் வந்தது, நிறைய பேர் எதிர்பாராத நிறைய திருப்பங்களோட சில திரைப்படங்களும் வந்தது. அந்த வரிசையில் சுந்தர் சி இயக்கத்தில் விஜய் ஆண்டனி இசையில் வந்த திரைப்படம் தான் madhagajaraja. ஸோ இந்த படம் வந்து சுமார் ஒரு 12 வருஷங்களுக்கு முன்னாடி வர வேண்டிய ஒரு படம். ஆனா திடீர்னு 2025ல ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் திரைப்படங்கள்ல வந்து ஒரு வெற்றி திரைப்படம் அப்படின்னே சொல்ல முடியும். ஏன் இந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படமா ஆச்சு அப்படின்றத ஒரு தான் நாங்க பார்க்க போறோம். ஏன்னா எல்லா மக்களுமே வரவேற்கிற ஒரு திரைப்படமா இது இருந்தது. ஆனா அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சந்தானம் தயவு செஞ்சு நீங்க வந்து காமெடி ஆக்டராகவே வந்துருங்க அப்படின்னு பல பேர் வந்து கோரிக்கையா கூட வச்சிருக்காங்க. அண்ட் இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த காலத்துல வரக்கூடிய திரைப்படங்கள் எல்லாமே வந்து அதுல ரொம்ப டார்க்காகவும் அதே மாதிரி வெட்டுக்குத்து இருக்கும், நிறைய சோஷியல் இஷ்யூ பேசக்கூடிய திரைப்படங்கள் இருக்கு. ரொம்ப சீரியஸாவே போயிட்டு இருக்கிற ஒரு திரைப்படத்துல இந்த மாதிரி ஒரு மாஸ் மசாலா மூவியும் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல வந்த திரைப்படம் தான் இந்த madhagajaraja. விஷாலுக்கு கூட இது ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த நட்சத்திர பட்டாளங்கள் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இப்ப நம்முடன் உயிர் இல்லாதவங்க, அதாவது நம்ம மத்தியில இல்லாத ஆக்டர்ஸ் கூட வந்து இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மனோபாலாவா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் பாபு அண்ட் மணிவண்ணன், இவங்க எல்லாரையும் திரையில பாக்குறதுல அவ்வளோ ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. அண்ட் இதுல செகண்ட் ஹாஃப்ல வந்து மணிவண்ணன் குரல் மாறினது கூட வந்து சே இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுப்பா அப்படின்ற அளவுக்கு அவங்களெல்லாம் பார்க்குற ஒரு சந்தோஷமா இருக்கட்டும். அதே மாதிரி இந்த மாதிரி கமர்ஷியல் மூவிஸ்ல பார்க்கும் பொழுது ஃபேமிலியோட சேர்ந்து அந்த 2 அவரும் சிரிச்சு பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த madhagajaraja இருந்துச்சு. செய்ய எதிர்பார்த்திருப்பாரா இல்லையான்னு தெரியல. அண்ட் அதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா திரைப்பட பாடல்கள் இன்னுமே நிறைய பேர் வந்து வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுலயும் சில பாடல்களை பத்தி சொல்லி ஆகணும். நம்ம விஷால் கூட வந்து ஒரு முக்கியமான முயற்சி எடுத்திருந்தாரு, படத்துல பாடி இருந்தாரு. அந்த பாட்டை பாடினதும் போதும், அதே மாதிரி விஜய் ஆண்டனியோட லைவ் கான்சர்ட்ல அவர் பாடினதும் போதும், அதை பார்த்து நாங்க நொந்ததும் போதும்னு பல பேர் சொல்ல, இந்த படம் வந்து at the end of the day மக்கள் அலை ரொம்ப நிறைய விரும்பி பார்க்குற ஒரு திரைப்படமாக மாறி இருந்துச்சு. அண்ட் இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த முடக்குல இருந்த நிறைய திரைப்படங்கள் வெளிவந்தால் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கும். யாருக்கண்டா நம்ம GVM துருவ நட்சத்திரம் கூட இந்த அடிப்படையில் வெளிவர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ நீங்க madhagajaraja பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்றத நீங்க கீழே காமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களை சந்தானம் வந்து உங்களுக்கு ஒரு ஹீரோவா பிடிக்குமா கமீடியனா பிடிக்குமான்றதையும் கீழே காமெண்ட் பண்ணுங்க. உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கும் வரை விடைபெறுவது ரோஷிதா. நன்றி.